சார் திஸ் இஸ் கோயிங் டு ஃபெஸ்டிவல் சார் திஸ் இஸ் கோயிங் டு நான் நேஷ்னல் அவார்டெல்லாம் வரும் சார் அப்படின்னா நான் அப்போ வருஷம் ஆகிட்ட சொன்னேன் உன்னை விட உன் படத்தை ஒருத்தர் அதிகமாக நம்புகிறாங்கம்மா நல்லா எடுத்துரு அப்படின்னு நான் ஸோ தட் தட் எனர்ஜி எவ்ரிபடி ஹேட் தட் எனர்ஜி எல்லாருக்குமே இந்த எனர்ஜி இருந்தது அண்ட் இன்னைக்கு படம் பார்க்கும்போது வருஷம் ப்ராமிஸ் பண்ணதை விட அதிகமாக தான் டெலிவர் பண்ணியிருக்காங்க அந்த டீம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அண்ட் ஐ திங்க் அதுக்கு காரணம் வந்து வருஷா எல்லாரோட சஜஷன்ஸையும் எடுத்துக்கிட்டு அதை சிந்தசைஸ் பண்ணி தன்னுடையதாக மாற்றி அதை டெலிவர் பண்ணுறது தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான் சொன்ன அந்த இன்னொரு ஃபஸ்ட்டு வந்து மிஷ்கின் போன வாரத்துக்கு அப்புறம் வர்ற முதல் மேடை இது அதுதான் நான் சொன்ன அந்த இன்னொரு ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக அந்த அந்த இவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் அமீர் ரொம்ப நேரம் பேசினோம் அப்புறம் நான் மிஷ்கினுக்கும் ஃபோன் பண்ணி பேசுனேன் என்னுடைய தாட்ஸை ஷேர் பண்ணிட்டேன் அண்டு அவர் இம்மீடியட்டாக சொன்னது என்னென்னா பாயிண்ட்ஸ் நோட்டட் வெற்றி ஐ அக்ரி அண்டு ஐ ஹாவ் சர்டன் இது பற்றி எனக்கும் சில கருத்துகள் இருக்குதுன்னு சொல்லி அவர் சொன்னார் நாங்கள் பேசினோம் ஷேர் பண்ணிட்டோம் அண்டு ஒரு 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 நிகழ்வு நடக்குது அது அது தவறாகும்போது அதை உடனடியாக சரி செய்துக்கிற கரேஜ் மிஷ்கினுக்கு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் அது வந்து ஒரு அந்த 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 தட் இஸ் அ ட்ரைட் தட் வி ஆல் ஷுட் ஹாவ் மற்றவர்களுடைய மனம் புண்படுதுன்னு போது அதுக்காக வந்து மன்னிப்பு கோர்றது பொறுப்பேற்றுக்கிறது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன் யூ ஃபார் பீங் ஏ மிஷ்கின் நீங்கள் இங்கே வந்தது வந்து வருஷாவுக்கும் வருஷாவோடய டீமுக்கும் ஒரு பெரிய ஊக்கம் அண்டு இது கிராஸ் ரூட்டுக்கும் ஒரு பெரிய நீங்கள் வர்றதால ஒரு பெரிய ஈவெண்ட்டாக இருக்குது இது தேங்க் யூ தேங்க் யூ அண்டு தாப்ஸி வந்து சொன்னாங்க அதுக்கு அவங்க இப்போ கிளம்பிட்டாங்க பதில் சொல்ல முடியல நான் எதுக்காக கூப்பிட்டேன்னா எப்போ என்னை பார்த்தாலும் என்ன கேட்பாங்கன்னா சார் ஏ ஏன் சார் வெறும் ஆம்பளைங்களை வச்சே ஏன் படம் எடுக்கிறீங்க நீங்கள் உங்கள் படத்தில் வந்து ஒரு லேடி ஒரு ஃபீமேல் கேரக்டர் ரெண்டு ஃபீமேல் கேரக்டர் தானே இருக்குது தான் நீங்கள் வச்சு எடுப்பீங்க கேர்ள்ஸ் இல்லாமல் கேர்ள்ஸோடு எப்போ படம் எடுப்பீங்க நான் அப்போது நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக வந்து யூனிட்டில் வந்து அந்த டைமில் வந்து கேர்ள்ஸ் இல்லை ஆடுகளம் பண்ணும்போது அசிஸ்டன்ட் டெரெக்டர்ஸாக வந்து பொண்ணுங்க யாருமே ஒர்க் பண்ணல அதுக்கப்புறமா வந்து வர்ஷா ஜாயின் பண்ணப்போ ஒரு நாள் தாப்ஸி வந்திருந்தாங்க ஆஃபீஸ்க்கு நான் வருஷாவை கூப்பிட்டேன் வருஷா வந்து அங்கே எங்கேயோ வெளியே போயிருந்தாங்க நான் அப்போ கூப்பிட்டேன்